1.5 மந்த்ஸ் வெளியூர் சம்மர் வெக்கேஷன் போயிட்டு வந்தோம். சம்மர் வெக்கேஷன் போயிட்டு வந்து இங்கே வீட்டு கீழே உள்ள செடியும் மாடி தோட்டத்துலையும் பார்த்தா பல பல அதிசயங்கள்லாம் நடந்திருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதை பார்க்கலாம். இப்போ இங்கே கீழே வந்து ஆல்ரெடி ஒரு வயலட் கலர் எருக்கஞ்செடி இருந்தது. இங்கே பாருங்கள், இது ரோஸ் தொட்டியில் இன்னும் ஒரு எருக்கஞ்செடி ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி வந்திருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தா அது வெள்ளை கலர் எருக்கஞ்செடி. அந்த எருக்கம்பூ வந்து ஒயிட் கலர் இருக்குது. நான் ஈவினிங் எடுத்ததுனால அது சரியாக தெரியல. இந்த எருக்கஞ்செடி வந்து ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருக்கு. நல்லதோ கெட்டதோ தெரியாது, இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பட்டு நீங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா உன் வீட்டில் எருக்கஞ்செடி முளைக்கும் அப்படி சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு தெரில. கேட்டுக்கிட்ட ஒன்று முளைச்சிருக்கு. இது வந்து வயலட் கலர் எருக்கன் வந்து அந்த பூவிலேருந்து விழுந்து கூட முளைக்கலாம். அதை விட ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நான் வெள்ளை பூசணி வந்து போட்டிருந்தேன். அது கொடி வந்து கீழே இருந்து மேலே வீட்டு வழியாக காம்பவுண்டில் ஏறி அந்த எலக்ட்ரிக் போஸ்ட் வழியாக போய் வயரில் கொடி வந்து எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதை பார்த்தோன்னே நான் தண்ணி ஊற்றுற அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா கொடியை கொஞ்சம் பார்த்து இறக்கி விட்ருக்கலான்னு. அக்கா நான் அதை பார்க்கவே இல்லை அப்படின்னா. அப்புறம் இங்கேயும் பார்த்தா இங்கே ஒரு 2 வெள்ளை பூசணி இருக்குது பாருங்க. எலக்ட்ரிக்கல் போஸ்ட் வழியாக போய் கொடி கட்டி இங்கே ஒன்று இருக்குது. ஆக மொத்தத்தில் 3 வெள்ளை பூசணி இருக்குது. இதை எப்படி பறிக்கணும்னு தெரியல. ஏன்னா அது எலக்ட்ரிக்கல் ஒயரில் காய்ச்சிருக்கிறதுனால நாம் அதை பறிக்க முடியாது. எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு தான் பறிக்கணும். இது ஒரு அதிசயம். அதிசயன்றதை விட ஒரு எலக்ட்ரிக் ஒயரு ஷாக்கு அடிக்காமல் இந்த காய் தொங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி சின்ன தொட்டியில் அந்த சினோரியா வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த காடை வந்து பாருங்களேன், அந்த கூடு கட்டி அது காடை உள்ளே உட்காந்துருக்கா என்னன்னு தெரில. கீழே இல்லை, மேலே மட்டும்தான் இருக்குது. அந்த ப்ரௌன் கலரில் முட்டை இருக்குது பாருங்கள். காடை உடைய முட்டை வந்து ப்ரௌன் கலர் இல்லைன்னா காப்பர் சல்ஃபேட் கலரில் தான் இருக்கும். அதை எடுத்து அவிச்சு சாப்பிட்டா காடை முட்டை ரொம்ப நல்லது. ஆனால் பாவம் அது குஞ்சு பொரிக்கட்டுமே நான் விட்டுட்டேன். இது ரெண்டாவது அதிசயம். மூணாவது வந்து வாடாமல்லியும் மேலே தான் நான் வச்சுருக்கேன், கீழே விழுந்து அது ஒன்று பிங்க் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? பிங்க் கலர் வாடாமல்லி ஒன்று நல்லா முளைச்சி நல்லா பூத்துருக்கு. நிறையா செடிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக விதை விழுந்து முளைச்சிருக்கு. அவ்வளோ பாதுகாப்பாக நம்ம விதை போடுவோம், ஒன்றும் முளைச்சி வராது. இது நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் காற்றுக்கு நல்லா பறந்து எல்லா இடத்துலையும் நிறைய விதவிதமான செடிகள் முளைச்சிருக்கு. இது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் பிச்சிப்பூ கொடி கீழேருந்து அப்படியே மேலே போயிடுச்சு. 1.5 மாதத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள்ங்க. உங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் வெளியூர் போயிட்டு வந்து உங்கள் கார்டனில் இது மாதிரி அதிசயம் நடந்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, see you, bye. இது பாருங்கள், இது என்ன செடின்னே இதில் அழகாக இருக்குது.